எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில் ஞான பூஜையை தொடங்குகிறேன். நாம் தொடர்ந்து முருகப்பெருமானால் அடியெடுத்து கொடுக்கப்பட்டு கச்சியப்ப சிவாச்சாரியாரால் 10,345 பாடல்களில் விரித்துரைக்கப்பட்ட கந்தபுராணம், சிவபரத்துவத்தையே பேசக்கூடிய கந்தபுராணத்தை பார்த்து வருகிறோம். 6 காண்டங்களில் முதலிலே 5 காண்டங்களை பார்த்து இப்பொழுது தட்ச காண்டம் பார்த்து வருகிறோம். தட்சன் எந்த அளவுக்கு ஆணவத்தோடு இறைவனுக்கு எதிராக அவருடைய அருளாலே எல்லா நலன்களையும் வளங்களையும் பெற்று நன்றி கொன்று அவரையே இழித்தும் பழித்தும் பேசி பேரழிவை எய்துகிறானோ, இது எல்லோருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக எதிர்காலத்திலே வாழக்கூடிய, தொடர்ந்து வரக்கூடிய, இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற இறைவனை தேவையின்றி இழித்தும் பழித்தும் நிந்தித்தும் பேசி கொண்டிருக்கிற நன்றி கெட்டவர்களுக்கெல்லாம் என்ன விளையும் என்பதை உணர்த்தக்கூடிய பெருங்கருணையோடு நிகழ்த்திய அந்த வரலாறுகளை பார்த்து வருகிறோம். இப்பொழுது ததீசி உத்தரப்படலம் என்ற ஒரு பகுதியிலே இருக்கிறோம். அவன் சிவபெருமானை தவிர்த்து யாகத்திற்கு தலைவராகவும் வேத முதல்வராகவும் வேதத்தின் பொருளாக இருப்பவராகவும் வேதத்தையே படைத்தவராகவும் இருக்கக்கூடிய யாகத்தின் தலைவராக, வேள்விகளின் தலைவராக, ஏக தலைவராக இருக்கக்கூடிய ஏக இறையாகிய சிவபெருமானை தவிர்த்து ஒரு யாகத்தை, ஒரு பெரிய வேள்வியை செய்ய வேண்டும் பிரம்மாண்டமாக என்று ஏனைய உயர்வர்க்க கடவுளர்களையும் தேவர்களையும் எல்லோரையும் முனிவர்களை எல்லாம் அழைத்து அதை இயற்ற முற்பட, அப்பொழுது ததீசி முனிவர் அவனுக்கு பல இறைவனுடைய பரத்துவத்தை எல்லாம் பல பரத்துவங்களையும் கூறி, இதை நீ வந்து செய்தால் உனக்கு அழிவு ஏற்பட்டுவிடும், இதிலிருந்து தப்பிக்க நீ சிவபெருமானை அழைத்து மரியாதை செய்து அவருக்கு அவிர்வாகத்தை கொடு என்று சொல்ல, அதை அவன் மறுத்து அவரை இழித்தும் பழித்தும் எந்த பெருமானால் தனக்கு ஒரு வாழ்வு கிடைத்ததோ, எந்த பெருமானை நோக்கி 1000 ஆண்டு தவம் இருந்து அந்த வளங்களை எல்லாம் பிரம்ம விஷ்ணு தேவர்களை எல்லாம் வந்து அடக்கி ஆளக்கூடிய அந்த வரங்களை எல்லாம் எவரிடமிருந்து பெற்றானோ அந்த இறைவனையே இழித்து பேசக்கூடிய ஒரு கொடிய சிந்தனை உள்ளவனாக ஆணவத்தின் வடிவமாக அங்கே இருந்து செயல்பட்டு அவர் தாங்கிய திருவேடங்கள் இருக்கின்றன அல்லவா, புண்ணிய திருவேடங்கள், அணிமணிகள், ஆயுதங்கள், அவர் கொண்ட கோலங்கள் எல்லாவற்றையும் இழித்து பேசுகிறார். அதற்கெல்லாம் விடை கொடுக்கிறார். இவையெல்லாம் புண்ணிய திருவேடங்களடா. எப்படி வேயிர் தோழிபங்களில் இறைவனுடைய திருவுருவம் பாதாதி கேசம், கேசத்திலிருந்து பாதம் வரை என்னுடைய உள்ளத்திலே இருப்பதால் 27 நட்சத்திரங்களும் 9 கோள்களும் திசை தெய்வங்களும் திருமால் பிரம்மன் இந்திராதி தேவர்களும் வாயு, பித்தம், ராவணன், கரடி, கொடுநாகம், வெஞ்சின அவுணர்கள், ஆழ்கடல், இது கோளரி, உழுவை, எல்லா கொலையானை எல்லாமே வந்து நல்லது தான் செய்யும், நல்லது தான் செய்யும் என்று சொல்லி ஆணையிட்டு கூறிய அந்த திருப்பதிகம் இருக்கிறது அல்லவா? உயிர்களுக்கு இவைகள் எல்லாம் ஆசி வழங்கிவிட்டு சென்றுவிடும், உன் விதிப்படி உனக்கு விதியை இந்த கோள்கள் எல்லாம் ஊட்டா என்று சொல்லி அங்கே ஞானசம்பந்த பெருமான் பதிவு செய்த அல்லவா? அத்தனை திருவேடங்களையும் அந்த புண்ணிய திருவேடங்களையெல்லாம் இடித்து பேசுகிறார். அப்பொழுது ஒவ்வொன்றாக விளக்கி வருகிறார். இறைவன் வந்து இந்த திருமேனியிலே கொண்டிருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் கேட்டாலே நமக்கு வந்து புண்ணியம், எல்லாவற்றையும் வந்து விளக்கி வருகிறார். அந்த வகையிலே இப்பொழுது தாருகாவனத்து ரிஷியோட வரலாறு எப்படி இவன் ஆணவம் கொண்டு இருக்கிறாரோ அப்படி தாருகாவனத்து ரிஷிகள் வேதங்களை எல்லாம் முற்ற கட்டவர்கள். காலப்போக்கிலே அந்த வேதங்களை நாம் ஓதினால் போதும், வேதங்கள் தான் முன்னே தோன்றின, சிவன் பின்னாலே தான் தோன்றினார், வேதங்கள் சிவன் படைத்ததல்ல, அவர் முழு முதற் கடவுளும் அல்ல, நமக்கு ஒரு கடவுளே தேவையில்லை, வேதங்களிலே உள்ள அந்த மந்திரங்களை ஓதியே நாம் பெரு வளங்களை எல்லாம் பெற்று நன்றாக வாழலாம், மோட்சத்தை அடையலாம் என்று ஒரு தவறான ஒரு கோட்பாடை உருவாக்கி கொண்டு ஒரு அஞ்ஞானத்தினால் அப்படி அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுடைய அஞ்ஞானத்தை தீர்க்க வேண்டும் என்ற பெருங்கருணையோடு, ஏனென்றால் அந்தணர்கள் இப்படி சீரழிந்து விட்டார்களே, அவர்களுடைய அஞ்ஞானத்தை நாம் தீர்க்க வேண்டும் என்று ஒரு பெருங்கருணையோடு பெரிய ஒரு நாடகத்தை நடத்துகிறார். இதெல்லாம் ஏன் இப்படி இறைவன் நடத்துகிறார்னா, அவங்களுடைய கருணையோட உச்சத்தின் எல்லையை நாம் வந்து இப்பொழுது வந்து புரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாடகத்தை நிகழ்வை நடத்தி அவர்களுடைய ஆணவத்தை எல்லாம் அழித்து மன்னித்து நீங்கள் மீண்டும் வேதங்களை ஓதிக்கொண்டு யாகங்களை செய்து கொண்டு இருங்கள் என்று அருளி செய்து வருகிறார். அப்படிப்பட்ட வரலாற்றினை இவன் கேட்ட பல வினாக்களுக்கு விடை உள்ளடக்கிய அந்த வரலாற்றினை ததீசி முனிவர் சொல்ல நான் அப்படியே அதை படித்து இங்கே பதிவு செய்து வருகிறேன். அன்பர்கள் கூர்ந்து கவனியுங்கள், மற்றவரையும் கேட்கச் சொல்லுங்கள். ஏன் தீங்கு வருகிறது, இடையூறு வருகிறது, வாழ்வியல் துன்பங்கள் வருகிறது என்றால் இவற்றையெல்லாம் வந்து கேட்க வேண்டும், நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். கேட்டால் அவையெல்லாம் தானாகவே அகலும் என்பதை வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். நான் இப்பொழுது அதை தொடர்ந்து படிக்கிறேன். முன்னொரு காலத்திலே தாருகாவனத்தில் உள்ள முனிவர்கள் யாவரும் சிவபெருமானிடத்தில் அன்பு இலராய், எந்த சிவபெருமான் தமக்கு வாழ்வை அளித்தாரோ அவரே தேவையில்லை என்று ஒரு கருத்தை உருவாக்கி கொண்டு அவர் மீது அன்பிலராய், கர்மம் மாத்திரமே மோட்சத்திற்கு மோட்சத்தை தரவல்லது என்று, கர்மா செய்தால் போதும், வேதங்களை ஓதினால் நம்ம போதும், வேள்விகளை செய்தாலும் போதும், அதன்படி வாழ்ந்தாலே நமக்கு மோட்சம் கிடைக்கும் என்று அப்படியே நினைத்து விடுகிறார்கள். அவரை மறந்து ஒரு கடவுளின்றி, யாருமே கடவுளே இல்லை அந்த அவர்களுடைய கோட்பாட்டுக்கு, தாமே முத்தி அடையலாம் என்று நினைத்து உடம்பு துன்புற அளவில்லாத தவங்களையும் யாகங்களையும் செய்து, உடலால் வந்து கடுமையாக தவங்களெல்லாம் செய்கிறாங்க. யாகங்களையும் செய்து துணிவோடு ஒழுகுவராயினர். திரு கைலாச மலையில் உமா சமேதராய் வீற்றிருக்கும் சிவபெருமான் அதனை அறிந்து அங்கே விஷ்ணுவை வரும் வண்ணம் நினைக்க அவர் அதனை உணர்ந்து எம்பெருமான் என்னையும் தம்மிடத்து வரும்படி பணித்தார் என்று உள்ளத்தில் கொண்டு அங்கே வந்து நந்திதேவர் உள்ளே விடுப்ப கோயிலுள் புகுந்து சிவபெருமானுடைய திருவடிகளை வணங்கி அவருடைய சன்னிதானத்தில் நின்றார். சிவபெருமான் தான் திருவுளத்தில் கொண்டவற்றை அவருக்கு குறிப்பால் உணர்த்தி என்ன திட்டம் வகுத்திருக்கிறேன் என்பதை பெருமான் என்னன்னா வாயால் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, மௌனமாகவே விஷ்ணுவிடம் வந்து அதை உணர்த்தி விடுகிறார். திவ்ய சிங்காசனத்திடமிருந்து எழுந்து அவருடைய கைகளை பற்றி கொண்டு கைலாச மலையை நீங்கிய பிறகு அவருக்கு ஒரு ஆணையிடுகிறார். விஷ்ணுவே, நீ முன்னொரு காலத்தில் கொண்ட மோகினி வடிவை எடுக்குதி. முன்ன எப்பொழுது மோகினி வடிவை எடுத்தார்? அங்கே பாற்கடலிலே அமுதத்தை கடையும் பொழுது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் வர அவர்களை மயக்கி ஒரு சாரி இழுத்துச் செல்வதற்காக ஒரு மோகினி வடிவம் எடுக்கிறார்கள். அதை போல விஷ்ணுவே, நீ முன்னொரு காலத்தில் கொண்ட மோகினி வடிவை எடுக்குதி என்றார். விஷ்ணு நன்றென்று மிகுந்த அழகிற் சிறந்த ஒரு பெண் வடிவை எடுத்து மருங்கில் வந்தார். மருங்கில் என்றால் அருகே வந்தார். அப்பொழுது சிவபெருமான் உமாதேவியார் காணினும் தளர்ந்து விழும்படி, உமாதேவியாரே பார்த்தாலும் மயங்கி விழும்படி சுவாமி ஒரு வடிவத்தை எடுக்கிறாராம். உமாதேவியார் காணினும் தளர்ந்து விழும்படி தாமும் அளவில்லாத அழகு பொருந்திய ஓர் ஆணுருவை எடுத்துச் சென்றார். அவருடைய திருவுருவத்தின் தன்மையை யாவர் புகழ்ந்து சொல்ல வல்லார்? இறைவனே ஒரு வடிவம் எடுத்தார்னா அது எப்படி நீ எந்த வார்த்தையால் வந்து புகழ்வ? மொழிகளால் வந்து முடியுமா? மோகினி வடிவம் கொண்ட விஷ்ணு சிவபெருமானுடைய திருமேனியின் அழகு முழுவதையும் கண்களால் பருகி ஆசை மிக பெற்று அதை அக்கடவுளுடைய திருவருளினால் ஒருவாறு சகித்து, ஆசை மிக பெற்று விடுகிறது. சிவபெருமானே என்ன செய்கிறாரு? அதை பொறுத்து கொள்ளுமாறு, ஆசை மேலும் மேலும் மிகாமல் பொறுத்து கொள்ளுமாறு திருவருள் செய்வதால் சகித்து அவருக்கு பக்கத்தில் வந்தார். சிவபெருமான் நிர்வாணியாகி முத்தலை சூளத்தையும் பிக்ஷா பாத்திரத்தையும் திருவோடு திருக்கரங்களில் ஏந்தி கொண்டு மோகினி வடிவம் கொண்ட விஷ்ணு பக்கத்தில் வர முனிவர்கள் இருக்கின்ற தாருகாவனத்தில் போய் அங்கே என்ன செய்கிறார்னா, இப்போ இவருக்கு ஒரு ஆணை இடுகிறார் விஷ்ணுவுக்கு நீ என்ன பணி செய்ய வேண்டும் என்று. விஷ்ணுவே, நீ நம்மை எண்ணாது வாழும் இந்த முனிவர்கள் குழுமி இருக்கின்ற, நீ நம்மை எண்ணாது என்னை எண்ணாது வாழ்கின்ற இந்த முனிவர்கள் குழுமி இருக்கின்ற இடங்களில் சென்று அவர்களுக்கு மிக்க மோகத்தை செய்து அவர்கள் விரதங்களை கெடுத்து நம்மிடத்து வரக்கடவாய் என்று கற்பித்து சென்றார், ஆணையிட்டு சென்றார். மோகினி வடிவம் கொண்ட விஷ்ணு தாருகாவனத்து ரிஷிகள் இருக்கும் சபையை அடைந்து அநேக மன்மதர்கள் விடுக்கின்ற பூம்பானங்களைப் போல தமது இரு கண்களையும் பரப்பி நின்றார். முனிவர்கள் மோகினியைக் கண்டு விரைவில் காம வேட்கை கொண்டு தவவழி குன்றி யாகத்தை விடுத்து அவர்களுடைய தாபம் மிக பெருக மெலிந்து வெதும்பி வேழம் உண்ட விலாங்கனி போல உள்ளழிந்து, வேழம் உண்ட விலாங்கனி போலன்னா உள்ளத்தில் இருக்கக்கூடிய எதுவுமே இல்லாமல் வெறும் உடல் தான் இருக்குது, உள்ளமெல்லாம் அவர்கள் விட்டு விட்டார்கள். உள்ளழிந்து உருகி அவருடைய அழகிற் சிறந்த அங்கங்களை எல்லாவற்றையும் குறித்து நோக்கி நோக்கி தமது சீலம் முழுவதும் அழிந்து அவர்களுடைய பெருமைகள் எல்லாமே அழிந்து விடுகின்றன. தீபத்தை கண்ட விட்டில் பறவைகள் போல விரைந்து வந்து சூழ்ந்தார்கள். ஒரு தீபம் இருந்தால் எப்படி விட்டில் பூச்சிகள் எல்லாம் அங்கே வந்து சூழ வருகின்றனவோ அதை போல் அந்த பெண்ணை மோகினி வடிவத்தை கொண்ட விஷ்ணுவை நோக்கி வருகிறார்கள். அங்கனம் வந்து சூழ்ந்த முனிவர்கள் மோகினியை நோக்கி, நீ இருக்கும் இடம் பூலோகமோ விண்ணுலகமோ சத்திய உலகமோ மன்மதனுடைய உலகமோ வைகுந்தமோ இவற்றுள் யாது அல்லவாயின் நீர்தான் தேவர்களுக்காக மோகினி வடிவம் கொண்டு வந்து அவுணர்களை தொலைத்தவர். உம்மை யாவர் அறிய வல்லார்? அடியங்களுக்கு சொல்லி அருளும் என்று இவை போல பலவற்றை சொல்லி அக்னியில் பட்ட தளிர் போல விரகத்தையால் வெதும்பி இறந்தவர் போன்று நின்றார்கள். இனி பிக்ஷாடன வடிவம் கொண்டு சென்ற சிவபெருமான் பிக்ஷாபாத்திரத்தையும் முத்தலை சூலத்தையும் ஏந்தி கொண்டு பிக்ஷை ஏற்பார் போல் முனிவர்களுடைய வீதியில் போய் இசையோடு வேதங்களை பாடினார். ரிஷிபத்தி பத்தினிகள் அவ இசையை கேட்டு, இங்கே வந்தவர் யாவர்? அவரை காணும்படி நம்முடைய கண்கள் ஆசையுற்றன, இப்பொழுதே விரைவில் செல்வோம் என்று கூறி கூட்டமாக வீதியில் வந்து பிஷாடன வடிவம் கொண்ட சிவபெருமானைக் கண்டு அவரை வந்து சூழ்ந்து காமபானங்களில் மூழ்கி உணர்வு மாழ்கி உயிர் பதைத்து சோர்ந்து ஆசைக்கடலில் ஆழ்ந்து அம்மயக்கத்தால் தம் வசம் இழந்து அவரை விழித்தும் தம்முள் வியந்து பலவாறு பேசியும் பிஷையிட்டும் உடுத்த வஸ்திரங்களும் வளையல் முதலிய ஆபரணங்களும் நாணமும் கற்பும் நழுவ உயிர் ஒன்றும் தாங்கி மயக்கத்தோடு அவரை பின்தொடர்ந்து போயினார்கள். தாருகாவனத்து முனிவர்களுக்கு மனித வர்க்கத்திலேயே நாம தான் அந்த உலகத்திலேயே வந்து உயர்ந்தவர்கள் என்ற எண்ணமும், அந்த ரிஷிபத்தினிகளுக்கு கற்பில் நாங்கள் தான் வந்து உலகத்திலேயே சிறந்தவர்கள் என்ற ஒரு ஆணவமும் எல்லாமே சீரழிக்கப்படுகிறது. இறைவன் இல்லாமல் எதுவும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிஷாடனமூர்த்தி சில இடங்களில் வீணை வாசித்தும், பிஷாடனர் ஆலயத்தில் போய் பார்க்கிறோம்ல, இப்போ புரிந்து கொள்ள வேண்டும் எப்படி என்று. சில இடங்களில் வீணை வாசித்தும், சில இடங்களில் வேதங்களை பாடியும், சில இடங்களில் ஆகமங்களை ஓதியும், சில இடங்களில் தம்முடைய சுய ரூபத்தை காட்டியும், சில இடங்களில் பிஷை கேட்டும், சில இடங்களில் அடியார்களைப் போல தம் புகழ்களை எடுத்துச் சொல்லியும் திருவடி தாமரை சிவக்க நிர்மலமாகிய வீதியில் நடந்து சென்றார். அந்த பெருமான் பாருங்க, இவர்களுடைய தீங்கையும் இவர்களுடைய ஆணவத்தையும் நீக்கி செப்பனிட எப்படியெல்லாம் வந்து இறங்கி வந்து ஒரு பெருமான் நடிக்கிறார் பாருங்க. அந்த திருவீதியில் இந்த உலகத்தையெல்லாம் பல அண்டங்களையும் படைத்த அந்த பெருமான் எலிவந்த பிரானாக அந்த திருவீதியில் தாருகாவனத்தில் நடந்து போகிறாருன்னா, இதை விட வந்து நம்ம ஒரு எலிவந்த பிரான் இருக்காரா, எளிய பிரான்.
ரிஷிபத்தினிகள் அவரை வணங்கும் பொழுது அவருடைய திருவடிகளில் இட்ட மலர்களும் மாலைகளும் சங்க வளையல்களும் ஆபரணங்களும் நெருங்கி அத்திருவீதி பொலிவடைந்தது. உயிருக்கு உயிராகிய சிவபெருமான் கொண்டருளிய பிஷாடன வடிவை நினைக்கில் விஷ்ணுவும் மயங்கி இன்னும் தளர்வர் என்றால் ஏனையோர் செய்கையை இன்னதென்று சொல்லலாமோ? விஷ்ணுவே வந்து மயங்குகிற அளவுக்கு பெருமானுடைய திருவுருவம் இருந்தது என்றால் ஏனையோர் வந்து சொல்ல முடியுமா? அக்கடவுள் அந்த ரிஷிபத்னி பத்தினிகளின் இந்திரசாலம் போல எல்லையில்லாத அவர்களுக்கெல்லாம் ரிஷிபத்தினிக்கெல்லாம் இந்திரஜாலம் போல எல்லையில்லாத திருவுருவை காட்டி அவர்களுடைய கற்பாகிய சமுத்திரங்களை கடையும் எண்ணில்லாத மந்திரமலைகள் போன்றார். அவர் மீது ஆசை வைத்த அப்பெண்கள் யாவரும் கருப்பமடைந்து வயாவும் வருத்தமுமின்றி 48,000 புதல்வர்களை பெற்றார்கள். அப்புதல்வர்கள் யாவரும் சிவபெருமான் திருவடிகளில் அன்போடு வணங்கி துதிக்க அவர் நீங்கள் இங்கே நம்மை தியானித்து தவம் செய்து கொண்டிருங்கள் என்று கட்டளையிட்டு அருளினார். அந்த 48,000 முனிவர்களும் அப்பணியை சிரமேற்கொண்டு விடைபெற்று சென்று அங்கே ஒரு சாரில் தவம் செய்து கொண்டிருந்தார்கள். இது பல உயிர்களுக்கு உடல்களை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கருணை என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். தொடாமலே, யாரையுமே தொடாமலே அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் உடலை கொடுக்க செய்கிறார்னா இறைவன் வந்தால் தான் விதையை விச்சதன்றியே விளைவு செய்யக்கூடிய பெருமான் அவர் தான் இல்லையா? அதே போல் கருவலாம் இன்றியே கருவலாம் ஆயவன் எல்லாம் மெய்த்திருவாக்கு, வேத வாக்கு, திருமுறைகளில் உள்ள வாக்கு இறைவனை பற்றி எதையும் வந்து நினைத்த மாத்திரத்திலே செய்யக்கூடியவர். அப்படி 49,000 பேருக்கு உடலை வந்து கொடையாக அருளி தவம் செய்து அதற்கு பிறகு அவர்களுக்கு மோட்சம் பெற வேண்டும் என்று எந்த நோக்கமோ அது இறைவனே தான் அறிவார். பிஷாடன வடிவம் கொண்ட சிவபெருமான் ரிஷி பத்தினிகள் ஆசையோடு தம்மை பின்தொடர்ந்து செல்ல வீதியை கடந்து அப்பால் சென்றருளினார். விஷ்ணு அதனை நோக்கி அக்கடவுளை தொடர்ந்து சென்றார். விஷ்ணுவாகிய மோகினியைக் கண்டு மயங்கிய தாருகாவனத்து முனிவர்கள் யாவரும் அவரை பின்தொடர்ந்து சென்றார்கள். அம்முனிவர்கள் மிக தீவினை செய்த தன்மையினால் சிவபெருமான் அவர்களுக்கு தம்முடைய திருவுருவை மறைத்து வேறொரு வடிவோடு தோன்றி நின்றார். அக்கடவுளுக்கு பின்னே செல்லுகின்ற தம் மனைவியர்களை அம்முனிவர்கள் நோக்கி, இவர்களும் உடுத்த வஸ்திரத்தையும் நாணத்தையும் தோற்றார்கள். நாம் இந்த பெண்ணை கண்டு மயங்கியது போல இவர்களும் இவ்வாடவனை கண்டு மயங்கினர் போலும் என்று எண்ணி தம் மனைவியர்களுடைய ஈனஸ்திதியை நோக்கி நம்மையால் ரொம்ப வந்து அவர்கள் தன் நிலைமையே அழிந்து போய் நிற்கிறார்கள் பாருங்க. அந்த நிலையை வந்து நோக்கி தாம் மோகினியிடத்து கொண்ட மயக்கம் சிறிது நீங்கி இன்னல் உற்று இறங்கி மானம் மேற்கொண்டு, அப்பொழுதுதான் அவர்களுக்கு தம் உணர்வு வருகிறது. உயிரொன்றையும் தாங்கி என்ன நினைக்கிறாங்கன்னா, பெண்ணொருத்தி நம்மிடத்து வந்து மயக்கி நம் தவத்தை சிந்தினாள். இந்த ஆடவன் ஒருவன் நம் மனைவியர்களை மயக்கி கற்பை சிதைத்தான். அந்தோ இது என்ன மாயம்?
என்று எண்ணி யாவரும் ஒருங்கு கூடி ஆலோசித்து ஒருவாறு தெளிந்து, இந்த பெண்களுடைய கற்பினை அழித்தவர் கைலாச மலையில் இருக்கும் சிவனாகும். யாம் செய்த தவத்தை அழிக்கும்படி ஒரு பெண்ணாகி வந்தவர் விஷ்ணுவாகும். அந்த விஷ்ணு நம்முடைய தவத்தை கெடுக்கும்படி தாமாக வழியே வந்தவர் அல்லர். சிவனுடைய ஏவலினால் மாயத்தை செய்தார். அவர் செய்ததுதான் என்னை எங்கள் விரதத்தை அழித்தார். நன்றி. அதற்கு தக்க பரிகாரம் செய்துவிட்டு பின்னரும் அவர் விரதத்தை மேற்கொள்வோம். நாங்கள் ஒரு விரதம் செய்து கொண்டிருந்தோம், அதை விஷ்ணு அழித்தார். ஆனால் நாங்கள் வந்து அதற்கு பரிகார யாகம் செய்துவிட்டு மீண்டும் நாங்கள் தொடர்வோம், எங்களுக்கு எந்த கேடும் வந்து விடாது. மற்ற சிவன் தம்முடைய கையில் ஒரு கபாலத்தை ஏந்தி பிச்சை ஏற்பவர் போல் வந்து இத்தாருகாவனத்தில் உள்ள பெண்களுடைய கற்பை கெடுத்த வசைமொழிக்கு அழிவும் உள்ளதோ? காலகாலமாக தொடருமே இந்த உலகம் உள்ளளவும் அந்த வசைமொழி. அது சூரிய சந்திரர்கள் சஞ்சரிக்கும் திசைகளின் எல்லாம் பரவும் அல்லவா? தான் ஒரு வடிவத்தை எடுத்தும் விஷ்ணுவை வேற்றுருவோடு விடுத்தும் நமக்கு இந்த நிந்தனைகளை எல்லாம் செய்தவர் சிவனே என்றோ என்று கூறி மானமாகிய நெருப்பும் கோபமாகிய அக்னியும் கிளற நின்று தமது மனைவியர் குழாங்களை நெருப்பிழ பார்த்து கூவி, நீவீர் யார்பின் செல்கின்றீர்கள்? உங்கள் கற்பழிந்தீர்கள். ஆதலால் நீங்கள் இங்கே இறந்து விடுதலே நன்று, அன்றேல் உம்முடைய ஊருக்கு போங்கள் என்று கடிந்து கூறினார்கள். இவற்றை அவர்களுடைய மனைவிகள் கேட்டு, இந்த ஆடவரை கண்டவர் சீவன் முத்தராய் இருப்பதென்று இறப்பாரோ, இந்த முனிவர்களும் பித்தர்களோ என்று சொல்லி, ஏய்யா சிவபெருமானையே நாங்கள் வந்து கண்டுவிட்டோம், நாங்கள்லாம் சீவன் முத்தர்களாக இருப்போமா இறப்போமா, நீங்கள்லாம் பித்தர்களா என்று சொல்லி அந்த முனிவர்களை நோக்கி சொல்லி அக்கடவுளுடைய திருவுருவை மனத்திற்கொண்டு அவருடைய திருவுருளால் மீண்டு தமது நகரில் உள்ள இருக்கைகளை அடைந்தார்கள். இறைவனோட திருவுருளால் தான் அவர் விடுவிக்கிறார் போகிறாங்க. அதாவது ஈர்த்தென்னை ஆட்கொண்டு எந்தை பெருமானன்னு அந்த தாருகாவனத்து பெண்களில் அந்த உயிர்கள்லாம் ஆண் பெண் அலி என்ற பேதமெல்லாம் கிடையாது. நமக்கு உலகியல் நோக்கில் தான் அது. அவர்களுக்கெல்லாம் அவர்களை ஈர்த்து ஆட்கொள்கிறார் பெருமான். இந்த ஞானத்தை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் அடிப்படையெல்லாம். அதன்பின் பிக்ஷாடன வடிவம் கொண்ட சிவபெருமானுக்கு அயலில் மோகினி வடிவம் கொண்டு நின்ற விஷ்ணு அவருடைய திருவருளினால் ஆணுருவை எடுத்தார். அவர் அதனை காணும்படி பிரம்மா முதலிய தேவர்கள் யாவரும் வந்தார்கள். அறியாமை மேற்கொண்ட தாருகாவனத்து முனிவர்கள் அழிவில்லாதவராகிய சிவபெருமானை முனிவோடு நோக்கி, கோபத்தோடு நோக்கி, இங்கே கொடிய வேள்வி ஒன்று செய்து இவரை கொல்வோம் என்று எண்ணி சிவபெருமானையே கொல்ல வேண்டும் என்று அந்த வேதங்களை படித்த கற்ற முனிவர்கள் முடிவு செய்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு ஒரு அஞ்ஞானம் அவர்கள் உயிரறிவிலே பரவி எப்படிப்பட்ட ஒரு ரஜச குணம் தமச குணங்கள் என்று சொல்வார்களே, அவைகள்லாம் வந்து ஓங்கி எழுகின்றன என்று நம்ம பார்க்க வேண்டும். சத்துவ குணம் உள்ளவனுக்கும் இவைகளெல்லாம் எழும், ரஜச குணமும் தமச குணமும் என்று சொல்லி இதெல்லாம் நம்ம வந்து ஒரு அடையாளமாக, ஒரு சான்றாக, முன்னுதாரணமாக வைத்து கொள்ள வேண்டும். சிவாய நம.
கொலை பண்ணணும்னு நினைக்கிறாங்க முனிவர்கள். வேதங்களை படித்த முனிவர்கள், வேள்விகள் செய்யக்கூடிய முனிவர்கள், யார் வேதத்தின் பொருளாக இருக்கின்றாரோ, யார் வேதத்தை படைத்தாரோ, யார் வேள்விகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறாரோ அந்த கடவுளையே கொலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாருன்னா எவ்வளோ பெரிய ஒரு கொடிய சிந்தனை, எப்படிப்பட்ட ஒரு தீய வினை அவர்களுக்கு இருந்திருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கும் அருளப் போகிறார் பெருமான். இதுதான் பெரியது. அவர்களுக்கும் அருள போகிறார். இவரை கொல்வோம் என்று எண்ணி அங்கே அபிச்சார யோகம், ஒரு அபிச்சார யோகம் செய்தார்கள். யோகத்தை வந்து மாற்றி செய்வது, மந்திரங்களை மாற்றி செய்தால் எதிர் விளைவுகள் எல்லாம் ஏற்படும், கேடுகளை எல்லாம் விளைவிக்கலாம். அதை செய்தார்கள். அந்த ஹோம குண்டத்திலிருந்து எவரும் நினைத்தற்கரிய தோற்றத்தையும் இடிபோலும் குரல் பொருந்திய பிளந்த வாயையும் தடுத்தற்கரிய கோபத்தையும் அக்னி காலும் கண்களையும் சிவந்த கால்களையும் நகங்களையும் தருகன்மையுடைய மிகவும் வந்து கோபம் உடைய புலி ஒன்று விரைந்து எழுந்தது. முனிவர்கள் அதனை நோக்கி, நீ சென்று பரமசிவனை கொல்வாய் என்று வணங்கி விடுத்தார்கள். அது யாவரும் நடுங்கும்படி வந்தது. சிவபெருமான் அதற்கு எதிரே போய் அதனை பிடித்து அதன் தோலை உரித்து வஸ்திரமாக உடுத்து கொண்டார். புலித்தோலை ஏன் அணிந்தார்னா சொல்லணும். அதன் பின் அந்த ஓமகுண்டத்தில் ஒரு முத்தலை சூலம் தோன்றி முனிவர்கள் விடுப்ப சிவபெருமானுடைய திருமுன் சென்றது. அவர் அதனை பற்றி திருக்கரத்திலேந்தி நீ நம்முடைய படையாவை என்று பணித்தார். சூலப்படை. பின்பு அக்குண்டத்தில் ஒரு மான்கன்று தோன்றியது. முனிவர்கள் அதனை சிவபெருமான் மீது விடுப்ப அது ஆகாயத்தில் எழுந்து பாய்ந்து பெருங்குரலினால் சராசரங்களை அழித்து கொண்டு சென்றது. அதனால் உயிர்கள் அழிவுறா வண்ணம் சிவபெருமான் திருவருள் நோக்கம் செய்து அதனை விரைந்து அழைத்து நம்முடைய காதுக்கு அணித்தாய் நின்று நாள்தோறும் கூவுதி என்று அருள் செய்து இடத்திருக்கரத்தில் ஏந்தி நின்றார். பின்னர் அந்த யாகாகினியினின்றும் அளவில்லாத சர்ப்பங்கள் எழுந்து முனிவர்களுடைய பணியினால் கோபத்தோடு வந்தன. அவைகளை முன்னே கருடனுக்கு அஞ்சி தமிழத்து சரண் புகுந்த பாம்புகளோடு ஆபரணமாக சிவபெருமான் தரித்து கொண்டார். முன்னதாகவே கருடனுக்கு அஞ்சி சரண் புகுந்த பாம்புகளை எல்லாம் அணிந்து கொண்டிருக்கிறார். அதோடு சேர்த்து இவர்கள் அனுப்பிய பாம்புகளையும் அடக்கி ஆபரணமாக அணிந்து கொள்கிறார். அதன் பின் அந்த அக்னியினின்றும் அளவில்லாத பூத வெள்ளங்கள் உண்டாயின. அவைகளை ரிஷிகள் நோக்கி, நீங்கள் பரமசிவனுடைய வலிமையை மாற்றுங்கள் என்று சொல்லி அனுப்ப சிவபெருமான் அவற்றை நோக்கி, நீர் நம்மை அகலாது நாள்தோறும் சேனைகளாய் சூழுதீர் என்று கட்டளையிட்டார். எனக்கு நீங்கள் சேனைகளாக இருங்கள் என்று கட்டளையிட்டார். அவை அவ்வாறே அவரை சேவித்து மருங்கில் நின்றன. அதன்பின் அவ்வேள்வித்தீயில் வெண்தலை ஒன்று தோன்றி உலகம் யாவையும் தொலையும்படி சிரித்து கொண்டு எழுந்தது.
முனிவர்கள் அதனையும் சிவபெருமான் மேல் விடுத்தார்கள். அது அணுகுதலும் அது அவர் அதனால் உலகம் அழியா வண்ணம் அருள் செய்து திருக்கரத்தால் பற்றி சடைமேல் தரித்து உன் செயலை செய்குதி என்று அங்கேயே இரு என்று பொருள். சிவபெருமானை நோக்கி நோக்கி மனங்குலைந்த முனிவர்கள், என்ன இவ்வளவு ஆயுதங்களை எல்லாம் விடுகிறோம், இவ்வளவு தீய உயிரினங்களை எல்லாம் விடுகிறோம், எல்லாவற்றையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுகிறாருன்னா அதெல்லாம் மனம் குலைந்திடுறாங்க. தங்கள் மந்திரங்களை ஒன்றாக ஏவி இவரை கொல்லுங்கள் என்று கூறினார். அவை ஒரு டமருக வடிவமாகி அந்த உடுக்கை வச்சிருக்கார் இல்லையா, புவனங்கள் செவிடாகும்படி ஒலித்து கொண்டு அவரை அணுகின. அந்த உடுக்கின் ஓசையால் உலகத்து உயிர்கள் யாவும் சிவபெருமானுடைய திருவருளால் இரவாது இடியொலி கெட்ட பாம்புகள் போல மயங்கின. அந்த ஒளியில் இயல்பாகப்பட்டால் எல்லா உலக உயிர்களும் இறந்துருக்கும். இறைவன் திருவருளால் யாருக்கும் இந்த கேடும் வரலை. சிவபெருமான் அவ்வுடுக்கையை ஒரு திருக்கரத்தில் பற்றி நம்முடைய காதின் அருகே ஒலித்து கொண்டிரு என்று ஏந்தி நின்றார். முனிவர்கள் இவ்வாறு யார் செய்ய வல்லார் என்று கூறி சங்கார கருத்தாவாகிய சிவபெருமானுக்கு இறுதி இல்லை என்பதனை அறியாதவர்களா? உலகத்தையே அழித்து மீண்டும் தோற்றுவிக்கக்கூடிய பெருமானுக்கு அழிவே இல்லை என்பதை உணராத மூடர்களாக முனிவர்கள் இருக்கிறார்கள், ரிஷிகள் இருக்கிறார்கள் என்றால் என்ன செய்வது? தம்மை கோபம் பிடர் பிடித்து தள்ள வினைவசத்தால் பின்னும் அபிசார ஹோமம் செய்தார்கள். அந்த அக்னி நின்று ஒரு முயலகன் எழுந்தது. நடராஜ பெருமான் காலில் வைத்து அழித்து கொண்டிருக்கிறார்களவா. அவர்கள் அதனை நோக்கி உபச்சாரம் கூறி யாகம் செய்தலை நீக்கி யாகாக்னியையும் அழைத்து ரெண்டையும் அனுப்புகிறாங்க. முயலகனையும் அனுப்புகிறாங்க, யாகத்தில் எழுந்த அக்னி இருக்கு இல்லையா அதையும் அனுப்புகிறாங்க, அதையும் அனுப்புகிறார்கள். அவ்விரண்டையும் நோக்கி நம்முடைய வலிமை கெடும் வண்ணம் செய்த சிவனை கொல்லுதீர் என்று, எவ்வளவு சினத்தை பாருங்க, சிவனையே கொல்லணுமா அனுப்பினர். அவை மிக விரைந்து வந்தன. சிவபெருமான் யாகாகினியை ஒரு கரத்தில் ஏந்தி, தீயை கையில் ஏந்தி வைத்திருக்கிறார் இல்லையா, முயலகனை மெல்லவாக திருவடியால் விழத்தள்ளி அத்திருவடியை அருளினால் அதன் முதுகின் மேல் ஊன்றிக்கொண்டு தேவர்கள் துதிக்க நின்றார். முனிவர்கள் அவர் நிற்றலை அக்னி கால பார்த்து அப்படியே கொதிக்க, கண்ணில் அக்னி வந்து கொதிக்கிற மாதிரி பார்க்குறான். இவர் இன்னும் பிழைத்திருந்தார் அந்தோ, நாம் யாகம் செய்து அதிலிருந்து எழுப்பி விட்டவைகள் எல்லாம் அழிந்து விட்டனவோ என்று இறங்கி சிவன் அழிகை என்று எண்ணில்லாத சாபங்களை சொன்னார்கள். அந்த சாபங்கள் யாவும் அவர் திருமுன்பும் சென்றிளவாய், அவர்கிட்ட போகும் அதெல்லாம் உழித்தீயின் மேல் செல்லும் பூளை பூவை போல அழிந்தன. சாபமும் பயன்படாதாக முனிவர்கள் தாம் கொண்ட கோபமும் நீங்கி வலி குறைந்து ஒரு செயலுமின்றி வாட்டமும் நாணமும் கொண்டு நடுங்கி தொலையாத பாவமும் பழியும் கொண்டு. பலர் அப்படி தான் இருப்பாங்க, கடைசி வரையிலும் போராடி இதற்கு மேலே முடியலன்னா சரின்னு உயிரை விடணும்ல, வந்து சரணடைஞ்சிருவாங்க, காலில் விழுந்துருவான், ஐயோ என்ன காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கடைசியில் வருவான். அதை போல் ஒரு முறைமை இங்கே நடக்கிறது. பூமிக்கு பொறையாய் வாளாக நின்றார்கள். பூமிக்கு பாரமாக நிற்கிறான், எந்த செயலும் இல்லை. அவனோட வேதங்கள் கற்ற ஞானங்கள் எதுவுமே அங்கே வந்து உதவியாக இல்லை. பெருமை யாவும் இழந்த அம்முனிவர்களுடைய ஏழைமையை என்னென்று சொல்வோம்? அழிவில்லாத சிவபெருமானை அழிக்கும்படி அபிச்சார ஹோமம் செய்து அதிலிருந்து பலவற்றையும் எழுப்பி விடுத்து சாபத்தையும் கூறினர். அவற்றால் அக்கடவுளை அழிக்க முடியுமா? அவற்றால் தாங்கள் வலிமையையும் இழந்தார்கள். இந்த தவறால் என்னன்னா அவர்கள் முன்னதாக இருந்த வலிமையும் அற்று போய்விட்டது. சிவபெருமான் திருவடியில் ஊன்றிய முயலகன் மெல்ல மெல்ல தலையை எடுத்து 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 அசைப்ப அவர் அதனை நோக்கி அனவரத தாண்டவம் செய்தல் போல அதன் மேலே நின்று நடித்தார். ஒரு பெரிய நாட்டியம் ஆடுகிறார். அதனை தாங்கலாற்றாது உலகமெல்லாம் நடுங்கின, உயிர்கள் அஞ்சி இறங்கின, தாருகாவனத்து ரிஷிகள் நடுங்கி வீழ்ந்தார்கள். அந்த நடனத்தை பிரம்ம விஷ்ணுக்கள் தரிசித்து தரிசித்து கண்களித்து துதித்து மனமகிழ்ந்து அவருக்கு பக்கத்தில் நின்றார்கள். இந்திரனும் தேவர்களும் வீழ்ந்தார்கள். ஆனந்த நிறுத்தம் செய்யும் சிவபெருமான் இவ்வுலகங்கள் யாவும் அஞ்சுதலையும் விழுந்த தேவர்களுடைய அயர்வையும் நோக்கி திருநடனத்தை ஒழித்து நின்றார், நிறுத்துறார். இந்திரனும் தேவர்களும் எழுந்து கைதொழுது பக்கத்தில் வந்தார்கள். சிவபெருமான் தம்மை மதியாத முனிவர்கள் யாவருக்கும் ஞானத்தை கொடுத்தருளினார். அப்போ வந்து அஞ்ஞானத்தோடு இருக்கிறார்கள், ஞானத்தை இறைவன் வந்து கொடுத்தோம்னா அஞ்ஞானம் விலகும், அவ்வளவுதான். அவர்கள் விரைவில் எழுந்து, எம்பெருமானே, பொல்லாத பாவங்களையே இயற்றுகின்ற அடியங்களுடைய பெரிய அபராதங்கள் எல்லாவற்றையும் பொறுத்தருள் புரியும். நாங்கள் உங்களுக்கு எதிராக செய்த அனைத்து தீவினைகளையும் தாங்கள் பொறுத்தருள் புரிய வேண்டும் என்று இப்பொழுதுதான் ஞானத்தோடு பேசுகிறார்கள். சினமென்றும் சேர்ந்தாரை கொல்லி அறிவு வேலை செய்யாது. என்னைக்கு வந்து கோபம் வருதோ அந்த இடத்துல அறிவு வேலை செய்யாதுல, அந்த தவறு தான் செஞ்சிடறான். திருவடியில் வீழ்ந்து வணங்கினார்கள். பகைவர்களுக்கும் திருவருள் புரியும் பரம கருணாநிதியாகிய சிவபெருமான் நாம் முனிவர்களை நோக்கி, தவறே எவ்வளவு செஞ்சாலும் வந்து சரணடைந்து விட்டால் காக்கக்கூடிய கடவுள். அவர்கள் நோக்கி, நம்முடைய வேதாகம நெறியில் ஒழுகி பாவங்களை நீக்கி தவத்தை செய்கிறீர் என்று கூறி அவர்களை அங்கே நிறுத்தி அரி பிரம இந்திராதி தேவர்கள் யாவரையும் அவரவர் இடங்களுக்கு செல்லும்படி விடை கொடுத்து தாம் திருக்கைலாச மலையை அடைந்து உமாதேவியாரோடு வீட்டிலிருந்து அருளினார். தக்கனை யாரு ததீசி முனிவர் சொல்றாரு இந்த வரலாறை சொல்லிவிட்டு, எம்பெருமான் புலித்தோல் முதலியவற்றை தரித்ததும் தாருகாவனத்தில் நிறுத்தம் செய்ததும் நடனமாடியதும் பிறவும் விரித்து சொன்னோம். இனி யானைத்தோலை போர்த்த வரலாற்றையும் சொல்வோம், கேட்பாயாக என்று ததீசி முனிவர் கூறினார் என்று சொல்லி அவன் வினவிய அனைத்து வினாக்களுக்கும் இங்கே விடையை வந்து தொடர்ந்து விரித்து சொல்லி வருகிறார் அந்த புராண வரலாறுகள் எல்லாம் ததீசி முனிவர் என்பதை கோரி. இதெல்லாம் வந்து கேட்பதே புண்ணியம். இதெல்லாம் எனக்கு சொல்வதற்கு நான் வந்து பல பிறவிகளில் என்ன தவம் செய்திருந்தேனோ எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு யார் கேட்கிறாரோ கேட்காமல் போகிறாரோ அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் சொல்ல நிறைய பேர் கேட்கவில்லையே, நீங்கள் எதற்கு சொல்கிறீர்கள், இதை பதிவு செய்ய வேண்டும். இது இறைவன் எனக்கு வந்து இட்ட கடமை. இறைவன் செலுத்துவதால் நான் செலுத்தப்படுகிறேன். எவருக்கு அந்த புண்ணிய பேர் இருக்கிறத முழுவதும் கேட்டு சிந்தித்து உள்வாங்கி தீமைகளை எல்லாம் இப்போ அஞ்ஞானம் எப்படி முனிவர்களுக்கெல்லாம் நீங்கி நன்மைகளை எய்துகிறார்களோ அப்படி எய்தக்கூடிய தவமுடையவர்களுக்குத்தான் இவையெல்லாம் வாய்க்கும் என்று. அதனால் இந்த கடமையை நான் தொடர்ந்து செய்வேன். முழுவதுமாக கந்த திருவிளையாடல் புராணத்தை வந்து பதிவு செய்தாகிவிட்டது. சுந்தரமூர்த்தி சாமிகள் 100 பதிகத்திற்கும் பொருள் எழுதியாகிவிட்டது, சொல்லியாகிவிட்டது. அவர் தொடர்புடைய 817 பெரிய புராண பாடல்களுக்கும் பொருள் சொல்லியாகிவிட்டது. இன்னும் ஏகப்பட்டது இந்த யூடியூப் வழியாக இறைவனுடைய திருவருளால் பதிவு செய்திருக்கிறோம். இப்போ கந்த புராணத்தை தொடர்ந்து பதிவு செய்து கிட்டத்தட்ட 85% நிறைவாகியுள்ளது இறைவன் திருவருளால். மீண்டும் வந்து தொடர்ந்து இதை நிறைவு செய்கிறோம். மற்றவர்களுக்கும் சொல்லி அவர்களையும் கேட்க செய்து உங்கள் இல்லத்தாரையும் கேட்க சொல்லி நன்மைகளை அடைய செய்யுங்கள். காலத்தை கழுவப்பட விட சொல்லாதீர்கள். இறைவன் கொடையாக கொடுத்த இந்த வாழ்க்கையை இறைவனுக்காக வந்து பயன்படுத்தி இறை சிந்தனையிலே பயன்படுத்தி உய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகர் ஆகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.